சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
Swiss Tamil TV உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு தகவல் அறிவோம் நிகழ்ச்சியினூடாக நான் உங்கள் தேவா மதன். இன்றைய நாளில் ஒரு குட்டி தகவலை பற்றிய ஒரு பகிர்வாக இருக்க போகிறது. அண்மைய நாட்களில் உங்களுக்கு தெரியும், இந்த அமெரிக்காவினுடைய வரி விதிப்பால் சுவிட்சர்லாந்து எந்த அளவுக்கு திக்குமுக்காடி கொண்டிருக்கிறது என்கின்ற விடயங்கள் நீங்கள் செய்தி வழியாக பார்த்திருப்பீர்கள். இந்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய 39% வரி விதிப்பானது சுவிட்சர்லாந்தினுடைய பொருளாதாரத்தில் எந்த விதமான தாக்கங்களை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதையும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அமெரிக்காவினுடைய இந்த 39% வரி விதிப்பின் பின்னர் சுவிட்சர்லாந்தினுடைய அரசு சார்பில் அமைச்சர்கள், அதே போன்று ஜனாதிபதி உட்பட பல்வேறு அரசியல் பிரமுகர்களும் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டிருந்த போதும் அது எதிர்பார்த்த அளவு வெற்றியை கொடுக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே இந்த வரி விதிப்பு எந்த அளவுக்கு சுவிட்சர்லாந்திலே பொருளாதார தாக்கங்களை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது பற்றிய ஒரு குட்டியான தகவலாக இன்றைய தகவல் அறிவோம் நிகழ்ச்சி இருக்க போகிறது. எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. முதல் தடவையா சுவிஸ் தமிழ் டிவியை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
நான் சொன்னது போல அமெரிக்காவின் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த 39% இறக்குமதி வரியால் சுவிட்சர்லாந்திலே 20,000 வரை வேலை வாய்ப்புகள் ஆபத்தில் உள்ளதாக அண்மையிலே UBS வங்கியினுடைய புதிய ஆய்வு ஒன்று எச்சரிக்கை விடுத்திருந்தது. உலோகவியல், ரசாயனம், மருந்து, மருத்துவ உபகரணங்கள், அதே போல கைக்கடிகார தயாரிப்பு ஆகிய துறைகள் இந்த வரியினால் கடுமையாக பாதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி UBS வங்கியினுடைய ஆய்வு தெரிவித்திருந்தது. இதனால் மருந்து தொழில்களினுடைய மையமான பாசல், அதே போன்று கைக்கடிகார தயாரிப்பினுடைய மையங்களான நொஷாட்டல் மற்றும் ஜூரா ஆகிய மாநிலங்கள் குறிப்பிடத்தக்க வேலை இழப்புகளை சந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையினையும் UBS வங்கியினுடைய ஆய்வறிக்கை தெரிவித்திருந்தது. இதே போன்று இந்த வரி விதிப்பின் காரணமாக வேறு எந்தெந்த மாநிலங்கள் பாதிக்கப்படக்கூடும் அப்படிங்கிற விஷயத்தையும் பார்த்துடலாம். UBS வங்கியினுடைய பொருளாதார நிபுணர் தாமஸ் பெகுராத் அப்படிங்கிறவர் குறிப்பிடுகையில், அமெரிக்க சந்தையை அதிகம் சார்ந்து இல்லாத ஜெனீவா, what ஆகிய மாகாணங்கள் இந்த வரியால் ஒப்பீட்டளவில் குறைவாகவே பாதிக்கப்படும் என்று சொல்லி தெரிவித்திருக்கிறார்கள். சுவிட்சர்லாந்தில் முக்கிய ஏற்றுமதி துறைகளான உலோகவியல், ரசாயனம், மருந்து, மருத்துவ உபகரணங்கள், அதே போன்று ஏற்கனவே குறிப்பிட்டது போல கைக்கடிகார தயாரிப்பு ஆகியவை அமெரிக்க சந்தையை பெரிதுமே நம்பி இருக்கிறது. இதனால் இந்த துறைகளினுடைய வேலை இழப்பு குறிப்பிடத்தக்கதாக இருக்கும் என்றும் ஆய்வு சுட்டிக்காட்டியிருக்கிறது. கண்டோன் பாசலை பொறுத்தவரையில் மருத்துவ தொழிலினுடைய மையமாக இருக்கிறது. அதே போன்று நொஷாட்டல் எனப்படுகின்ற நியூ ஷாட்டல் மாநிலம், அதே போன்று ஜூரா ஆகியவை கைக்கடிகார தயாரிப்பில் முக்கிய பங்கினை வகிக்கிறது. இந்த மாநிலங்களில் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களினுடைய பங்கு அதிகமாக இருக்கிறதால இந்த பகுதிகள் கடுமையான பொருளாதார பாதிப்புகளை எதிர்கொள்ளலாம் என்றும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அதேபோன்று ஜெனீவா, what மாநிலங்களினுடைய ஏற்றுமதிகள் அமெரிக்க சந்தையை குறைவாகவே சார்ந்திருக்கிறது. எனவே இந்த மாநிலங்களில் குறைந்த பாதிப்பைத்தான் சந்திக்கும் என்கின்ற ஒரு நல்ல தகவலும் வெளியாகி இருக்கிறது. இந்த வரி விதிப்பின் விளைவாக சுவிட்சர்லாந்திலே ஏற்படக்கூடிய பொருளாதார தாக்கங்கள் எப்படி இருக்கிறது என்று பார்த்தால், இந்த வரி உயர்வானது சுவிட்சர்லாந்தினுடைய பொருளாதார வளர்ச்சியை 2026ஆம் ஆண்டு, அதாவது அடுத்த ஆண்டு மந்த நிலைக்கு இட்டுச் செல்லும் என்றும் செக்கோ என்று அழைக்கப்படுகின்ற மாநில பொருளாதார விவகாரங்களுக்கான செயலகம் தெரிவித்திருக்கிறது. அமெரிக்க இறக்குமதி வரிகளினுடைய உயர்வு காரணமாக சுவிட்சர்லாந்து பொருளாதாரம் எதிர்பார்த்ததை விட மெதுவாக வளர்ச்சியடையும். குறிப்பாக 2026இல் இந்த தாக்கத்தை நாங்கள் அனுபவிக்க முடியும் என்றும் செக்கோ ஒரு அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறது. மருந்து தொழில்களை பொறுத்த மட்டிலே தற்போதைக்கு இந்த 39% வரி பொருந்தாது என்றாலும் ட்ரம்பினுடைய நிர்வாகம் மருந்து விலைகளை குறைக்க வேண்டும் என்றும் மருந்து நிறுவனங்களுக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறது. அண்மையில் கூட வெளிவந்த தகவல்களின் அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது சுவிட்சர்லாந்திலே குறிப்பிட்ட சில மருந்துகளுக்கான விலை அதிகரிப்பு இடம்பெறுகின்ற அபாயம் இருப்பதாகவும் ஆய்வுகள் செய்திகள் சுட்டிக்காட்டியிருந்தது. இதனால் எதிர்காலத்தில் மருந்து துறையிலும் கூட வரிகள் விதிக்கப்படலாம் என்ற அச்சமும் நிலவுகிறது. சுவிட்சர்லாந்தினுடைய மருந்து ஏற்றுமதிகள் கடந்த ஆண்டை பொறுத்தமட்டிலே 35 பில்லியன் டாலர்களாக இருந்தன. இது அந்த நாட்டினுடைய மொத்த ஏற்றுமதியில் குறிப்பிடத்தக்க பங்கினை வகிக்கிறது. அதேபோன்று கைக்கடிகார தொழில்கள் மீதான தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்று பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், சுவிட்சர்லாந்தை பொறுத்த மட்டிலே கைக்கடிகாரங்களுக்கு மிகவும் உலக பிரபலியம் வாய்ந்த ஒரு நாடாக கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தினுடைய கைக்கடிகாரங்கள் உலக தரம் வாய்ந்த கைக்கடிகாரங்களாக இன்று வரை அந்த சந்தையிலே நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு சூழல் காணப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் மூன்றாவது பெரிய ஏற்றுமதி துறையாக இந்த கைக்கடிகார தயாரிப்புகள், இந்த கைக்கடிகார துறை பார்க்கப்படுகிறது. கைக்கடிகார துறையை பொறுத்த மட்டிலே அமெரிக்காவை தன்னுடைய முக்கிய சந்தையாக கொண்டிருக்கிறது சுவிட்சர்லாந்து. 2024இல் அமெரிக்காவிற்கு 4.4 பில்லியன் பிராங்குகள் மதிப்பிலான கைக்கடிகாரங்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டிருந்தது. இந்த மொத்த ஏற்றுமதியில் 16.8% அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் மேட் முத்திரையை பராமரிக்க கைக்கடிகார உற்பத்தியில் குறைந்தது 60% சுவிட்சர்லாந்தில் உற்பத்திகள் நடைபெற வேண்டும் என்ற விதிமுறை உற்பத்தியை வெளிநாடுகளுக்கு மாற்றுவதை சவாலாக மாற்றியிருக்கிறது. அதாவது 60% கைக்கடிகார உற்பத்திகள் சுவிட்சர்லாந்தில் உற்பத்தி செய்தால் மட்டும்தான் அந்த சுவிஸ் மேட் கைக்கடிகாரங்கள் என்கின்ற தனித்துவத்தை கொடுக்க முடியும். இதனால் இந்த வரி உயர்வுக்கு காரணமாக விலைகள் உயர வாய்ப்புள்ளதாகவும் தொழில்துறை நிபுணர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். இந்த அதிகரிப்பு, இதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த விளைவுகள், இதற்கெல்லாம் அரசாங்கம் என்ன சொல்கிறது, இதை சார்ந்திருக்கின்ற தொழில்துறைகள் என்ன சொல்கிறது என்று பார்த்தால், சுவிட்சர்லாந்து அரசாங்கம் இந்த வரியை குறைப்பதற்கு அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டுதான் வருகிறது. இருந்தாலும் கடந்த பேச்சுவார்த்தைகளை பொறுத்த மட்டில் அது அவர்கள் எதிர்பார்த்த அளவு வெற்றியை கொடுக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மருந்து நிறுவனங்களான ரோஷ் மற்றும் நொவார்டிஸ் உள்ளிட்ட சுவிஸ் நிறுவனங்கள் அமெரிக்காவில் ஏற்கனவே பல பில்லியன் டாலர்களை முதலீடு செய்து வைத்திருக்கிறார்கள். இது பேச்சுவார்த்தையில் ஒரு முக்கிய புள்ளியாக இருக்கிறது. இருப்பினும் ட்ரம்பினுடைய நிர்வாகம் சுவிட்சர்லாந்தினுடனான வர்த்தக பற்றாக்குறையை குறைப்பதற்கு மேலும் நடவடிக்கைகளை எதிர்பார்ப்பதாக சொல்லி இருக்கிறது. இந்த வர்த்தக பற்றாக்குறை என்பது கடந்த ஆண்டு 38 பில்லியன் டாலர்களாக இருந்தது. இந்த வரி உயர்வானது எதிர்காலத்தில் சுவிட்சர்லாந்தினுடைய பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்று பொருளாதார வல்லுநர்கள் தொடர்ச்சியாக எச்சரித்து வருகின்றார்கள். இந்த வரிகள் நீண்ட காலத்துக்கு தொடர்ந்தால் வேலை இழப்புகள் மற்றும் பொருளாதார மந்தநிலை ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் சூரிச்சினுடைய ETH பல்கலைக்கழகத்தினுடைய பொருளாதார நிபுணர் ஹான்ஸ் கெர்ஸ்பெக் தெரிவித்திருந்தார். சுவிஸ் அரசு மற்றும் தொழில்துறை தலைவர்கள் இந்த நெருக்கடியை எதிர்கொள்ள ஒருங்கிணைந்து செயற்பட வேண்டிய அவசியத்தையும் இந்த தகவல்கள் எங்களுக்கு உணர்த்துவதாக இருக்கிறது. எனவே இந்த வரி விதிப்பு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனிலே மறக்காமல் தெரிவியுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சுவிட்சர்லாந்திலே இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.